பாருக்கு ரெட் கார்டு கொடுத்ததை மாயாவும் பூர்ணிமாவும் வந்து ஒரு மாதிரி என்ன ஆகும்னா சிப்ஸு சாப்பிட்ற மாதிரி ரெட் கார்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மாயாவும் பூர்ணிமாவும் தான் பிளான் போட்டு பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க. இவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அதை தான் தாங்க முடியல. ஆனால் அவங்க வந்து ஒரு வார்த்தையை நடுவரில் காட்டிட்டாங்க, பயங்கரமாக காட்டிட்டாங்க. டேய் ஏன்னா விளையாடுறவனெல்லாம் தூக்கி வெளில வீசிட்டீங்க. அதே மாதிரி தான் மாயாவும் பூர்ணிமாவும் பண்ணாங்க. ஸோ அதை நம்ம கேட்டு தானே ஆகணும். பட் ஆனால் வந்து இப்போ இவங்க கேட்டிருக்கிறது வந்து நியாயம் தான். ஏன்னா வேறு யாராச்சும் விளையாடுறவன் இருந்தாலும் பரவாயில்ல, யாருமே இல்லை பாருங்க, எல்லாம் மிக்சராக கொண்டு போய் ஃபைனலில் வச்சுருந்தாங்கல்ல, அதனால தான் இவங்க கொந்தளிச்சு கேட்குறாங்க, என்னடா ஷோ நடத்துறீங்க. அதாவது என்ன, விஜய் சேதுபதியை காரி துப்பிட்டாங்க ஒரு மாதிரி, மற்றபடி ஒன்றும் கிடையாது. வேறு லெவல் சம்பவம் அது. அதுதான் இப்போ ட்ரெண்டிங், ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஆனால் பிரதீப் இவங்க தூக்குனதெல்லாம் வந்து எதில் சேர்க்குறது? அது வந்து இவர் இவர் வந்து அதை இன்னும் இன்னும் அலனைஸ் பண்ணாமல் கமல் சார் பார்த்த வேலை அது, எதுவுமே பேச விடாமல் பண்ணிட்டார். எல்லாம் அக்யூசேஷன் வச்சோன்னே டக்குன்னு எல்லோரும் போய் அவங்களே ரெட் கார்டை தூக்க சொன்னால் அப்போ அவங்க தான் தூக்கி தான் காட்டுவாங்க. அப்புறம் அர்ச்சனா வந்து பிரதீப்புக்கு வந்து நியாயம் கேட்டு, அப்புறம் அர்ச்சனா பிரதீப் ஃபேன்ஸ் எல்லாமே அர்ச்சனாவுக்கு போய், அப்புறம் அர்ச்சனாவுக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் உருவாகி, ஸோ அப்படிலாம் வந்து வின் பண்ணிச்சு அந்த சீசன் வின் பண்ணதில். அப்புறம் பார்த்தீங்களா இப்போ இன்றைக்கி வந்து இந்த சூப்பர் சிங்கருக்கு ஆள் இல்லை போல். ஃபைனலிஸ்ட்னாலே அப்படி தானே, ஒரு கூட்டமாக அழைச்சிட்டு வந்துடுவாங்க பாருங்கள். இப்போ சூப்பர் சிங்கருக்கு ஆள் இல்லை. எப்படி வந்து பிக் பாஸ்க்கு சூப்பர் சிங்கர்லேருந்து ஆள் அழைச்சிட்டு வந்தாங்களோ அது மாதிரி இப்போ வந்து சூப்பர் சிங்கோட ஃபைனல்ஸுக்கு வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. அதில் பிடி வாயி, அப்புறம் ஆனியன் ஸ்டார் சபரி, அதான் அவங்க ப்ராடக்ட் எல்லாம் கெமி கெமியெல்லாம் ஒரு ஆளுன்னு அப்படியே பார்த்தீங்களா அப்படியே ஒட்டிக்கும், எல்லாரு கூடயும் போய் ஒட்டிக்கும். வாட்டர் மிலன் வந்து விஜய் டிவி ஸ்டாராக மாறிடுவார் போல், எல்லாத்துலேயும் உட்காந்துருக்கான் என் மனுஷன். அப்புறம் கலை வந்திருக்கான், கலை, வாட்டர் மெலன், அப்புறம் எஃப்ஜே எஃப்ஜே வந்திருக்கான். பலூனக்காங்க, பலூனுக்கா கூப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விஜய் டிவி ப்ராடக்டாக மாற்றிடுவாங்க பலூனக்காவை. அப்புறம் வந்து அப்சாரா வந்திருக்கு, கெமி, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ பார்ப்போம். அப்புறம் அமித், அமித் புள்ள, அமித்தோட குழந்தை எல்லாம் வந்திருக்காங்க. மற்றவங்களாம் இன்னும் யார் யாருன்னு தெரில. ஸோ இவ்வளோ தான் வந்திருக்காங்க. டைட்டில் வின்னர் பிடிஒய் திவ்யா வந்திருக்கு. அப்புறம் வந்து இந்த ரேலி போனாங்கல்ல மதுரைக்கு, அதுக்கு ஒரு குரூப் குரூப் வந்து வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க திரும்ப. டே சொந்த ஊரா, சொந்த மக்கள், சொந்தக்காரங்கெல்லாம் வந்து ஒரு ரேலி மாதிரி பண்ணி ஒரு வரவேற்றுட்டு இருக்காங்க.
அங்கே போகும்போது. இப்போ நீ உன் ஊருக்கு போகிற, உன்னோட பூர்வீக ஊருக்கு போகிற, அங்கே ஒரு கூட்டம் ஒன்று வரவேற்கும்ல, அந்த மாதிரி தான்டா. அதுக்கு உட்காந்து ஒரு கூட்டம் கதறிட்டு இருக்கு. ஆனால் போயிட்டு எல்லாம் அவங்க ஃபேமிலியை பார்த்து ஒரு பெரிய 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 ஃபேமிலிங்க அவங்க. ஸோ அவங்க அப்பா பெரிய ஃபோட்டோ இருக்கு அங்கே மதுரையில், பெரிய ஃபோட்டோலாம் பார்த்து. ஸோ அதான் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணும்ல பாரு பார்த்து. அப்புறம் அவங்க அம்மா போயிருக்காங்க, எல்லாமே அந்த பசங்களாம் நிறையா இருக்காங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே. ஸோ அது ஒரு வைப்பு தாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு குயின் க்ரௌன் வச்சிட்றாங்க, மாலையை போட்டுடுறாங்க. ஆனால் ஹேட்டர்ஸுக்கு வந்து இது ஒரு வந்து வைத்தறிச்சல் ஆயிடுது, என்னடா ரெட் கார்டு வாங்கிட்டு இவ்வளோ அளவுக்கு கொண்டாடுறாங்களே அப்படின்னு. ஆமாண்டா, அப்படி தானே கொண்டாடுவாங்க கேமர்ஸ், அப்படி தான். நல்லா கேமானா அப்படி தான். இன்னமும் பிரதீப் ஆண்டனி நாங்கள் கொண்டாடிட்டு தானே இருக்கோம். அது மாதிரி ஏமாற்றி வெளியே அனுப்பி விட்டீங்கன்னா, ஏமாற்றி ரெட் கார்டு டிஆர்பிக்காக கொடுத்தீங்கன்னா, அதை தான் சொல்லுது மாயா, டிஆர்பிக்காக ரெட் ரெட் கார்டு கொடுத்தீங்க அப்படின்னு. ஆனால் இவங்க பிரதீப் கொடுத்தாங்க, அது வேறு விஷயம். அது வந்து கொடூரத்தின் உச்சம். அது கொடுத்துட்டு ஒன்னே அப்படின்னு சொல்லும் தெரியுமா மாயா. மாயா சீசனில் மாட்டியிருக்கணும் இந்த கூட்டம்லாம். இந்த ஆனியன் ஸ்டாரு, இந்த பீடி வாயெல்லாம் வச்சு செதுக்கியிருக்கோம், செதுக்கு செதுக்குன்னு செதில் செதிலாக செதுக்கியிருக்கோம். கடைசியில் பார்த்தா ஆக்சுவலாக வந்து விக்கல்ஸ் விக்ரமோட ஃப்ரெண்டுங்க மாயா. ஆனால் விக்கல்ஸ் விக்ரமுக்கு கூட அவ்வளோ சப்போர்ட் பண்ணல. நல்ல கேமர்ஸ் வந்து விக்கல்ஸ் விக்ரம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அது சொல்லுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? The gamer Paru, Diwakar, Kamaruddin, entertainer Vinod, Viana is also a gamer. அவ்வளோதாங்க கன்க்ளூஷன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.